Journey to Jaffna, a tapestry woven with vibrant colors of culture, steeped in the whispers of ancient traditions. A place where devotion and culture intertwine, creating an unforgettable experience for the soul. The Tilco Blue Ocean Company presents a residence fit for royalty, Yal Royal Palace. Located at the prestigious address of number one hundred and seven, Kandy Road, Jaffna, this condominium project promises an unparalleled living experience steeped in grandeur.
இந்த விழா நடப்பதற்கு மெயின் காரணம் துமிலன். என்னென்னா என்னுடைய கனவு யாழ்ப்பாணம் ஒரு வளம் மிக்க வசந்த நகரமாக வேணும் என்றுதான் என்னுடைய கனவு. அதனால் நான் லண்டனுக்கு பதினேழு வயசில் போயிருந்தாலும் நான் எனது படிப்பு முடிஞ்சு நான் வேலைகள் ஆரம்பித்த பிறகு இங்கே வர வேணும் என்று சொல்லித்தான் இங்கே நான் வந்திருந்து வேலை செஞ்சு கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு அடுத்தபடி இப்போ டில்கோ ஹோட்டல் ரன் பண்ணாலும் அடுத்த படி மேலே போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. என்னடா அதுக்குரிய பார்ட்னர் அமைகிறது எனக்கு சரியாக எடுக்க முடியாமல் போனது. நான் தனியாக எல்லாத்தையும் செய்கிறது கஷ்டம். அப்போ அதனால் அந்த தருணத்தில் தான் நான் துமிலன் அவர்களை நான் சந்தித்தேன். அப்போ நான் சொன்னேன், இப்படி நாங்கள் இப்படி ப்ரொஜெக்டுகள் இங்கே இருக்குது யாழ்ப்பாணத்தில், ஆனால் உங்களை மாதிரி ஆக்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஆக்கள் நீங்கள் சவுத்தில் எல்லாம் கொடி கட்டி பறக்கிறீங்கள், இப்போ யாழ்ப்பாணத்துலேயும் வந்து கொடிகளை கட்டுங்கோண்டு கேட்டேன். ஸோ அதுக்கமையாக அவர் விரும்பி அவர் தான் இங்கே தான் வர வேணுமென்று இருந்த நான். ஆனால் நான் உண்மையில் university electricity board up water board அப்படியான ஆட்களுக்கு பில்டிங் கட்டி கொடுத்து கொண்டிருந்தேன் நான். இப்போ நாங்கள் எங்களோட சொந்த டெவலப்மெண்ட்டாக எங்களோட நாட்டில் செய்வோம் என்று நாங்கள் முடிவெடுத்து இந்த ப்ராஜெக்டை ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இருக்கின்றோம். இதன் நோக்கம் நாங்கள் இரண்டு பேரும் செல்ஃபிஷாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. எங்களை போன்று பலரும் வெளிநாட்டில் இருந்து வந்து இப்படியான முதலீடுகளை மேற்கொண்டு எமது நகரத்தை ஒரு சின்ன சிங்கப்பூராக மாற்ற வேண்டும் என்றதுதான் அவருடைய கொள்கையாக இருந்தது. அப்போது சிட்ட டில்கோ ஹோட்டலும் வந்து இக்கட்டான கட்டத்திலும் கூட அவர் ஒரு முய விடா முயற்சியினால் இது எப்படியும் செய்ய வேணும். அவர் எப்போதும் சொல்லுவார், செய்வோம் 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 என்றுவார். அந்த நோக்கம் மனறுதியோடு நாங்கள் மேலும் மேலும் கன ப்ரொஜெக்டுக்கு செய்து எமது மக்களுக்கு வாழ்வாதார நிலைகள் பொருளாதார நிலைகளை மேற்க வேண்டும் என்றதுதான் எமது குறிக்கோள்.
தயவு செய்து நீங்கள் ஒரு இடம் போகாதீங்க, இங்கே இருங்க. ஏனென்றால் இந்த நாடு இப்போ டெவலப் பண்ணி கொண்டிருக்க நாடு. எங்களோட யாழ்ப்பாணம்ன்றது முக்கியமாக நிறைய இன்வெஸ்டர்ஸ் வர போகிறாங்க. அதுகளுக்கு ஆரம்ப படிக்கட்டாக நாங்கள் இதெல்லாம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இங்கே ஏன் நாங்கள் செய்கிறோம்னு சொன்னால் இங்கே நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போ இந்தியா தமிழ்நாட்டோட நிறைய தொடர்பு இருக்குது. இந்தியா தமிழ்நாடுன்றது இப்போ ஒரு ரெண்டாவது பெரிய ஒரு எக்கனாமிக்கல் மாநிலமாக வந்திருக்கிறது. அந்த நாடோட அந்த தமிழ்நாடோட எங்களுக்கு டைரக்ட் தொடர்பு இருக்குது. நிறைய இப்போ இந்திய இன்வெஸ்ட்மெண்ட்கள் இங்கே வரும். பல பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இங்கே நடந்து கொண்டு இருக்குது. யாழ்ப்பாணம்ன்றது ஒரு பெரிய அளவில் பேசப்படும். இங்கே நிறைய லேண்டுகள் இருக்குது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. கட்டாயம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணினா தான் நாங்கள் எங்களோட நாட்டை காப்பாற்ற முடியும். எங்களோட நாட்டு மக்கள் வெளியில் போகிறதையும் தடுத்து பலருடைய கனவுகளை நாங்கள் இங்கே நிறைவேற்ற முடியும். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை நான் உண்மையாக மனமுவந்து சொல்கிறேன், இளைஞர்களை வெளியில் போகாமல் இந்த நாட்டிலே இருங்க. உங்களுக்கு நிறைய நிறைய சந்தர்ப்பம் வரும். நீங்கள் பெரிய அளவில் வாழலாம், வளரலாம். அடுத்த இன்னும் ஒரு பிரச்சனைடா, எல்லாரும் தனியாக தனியாக பிஸ்னஸ் செய்யணும்னா நம்பிக்கை இல்லை, பக்கத்தில் உள்ளவரோட வேலை செய்ய நம்பிக்கை இல்லை. ஆனால் முக்கியமாக ஒரு கோஆப்ரேட் அட்டிடியூட் ஒன்று வேணும் எங்களுக்கு. கோஆப்ரேட் அட்டிடியூடுன்றது ஒரு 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 கூட்டாக ஒரு மூன்று பேர் ரெண்டு பேர் மூன்று பேர் கூட்டாக வேலை செய்யும்போது அந்த மூன்று பேருக்கும் வேறு வேறு சக்திகளும் எஃபிஷியன்சியும் வேறு வேறு நாலேஜும் இருக்கும். அப்போ அந்த மூன்று பேரும் செய்யும்போது அது பல துறையிலே அது உண்டாக இருக்கும். அப்போ கம்பெனி வளர்றதுக்கும் பெரிய அளவில் உதவியாக இருக்கும். ஆனால் நாங்கள் தமிழர் வழக்கமாக இன்னொரு ஆள் என்னோட நம்புறே இல்லை. அதனால் தனித்தனியாக வேலை செய்கிறாங்க. தனியாக வேலை செய்யும்போது ஒரு அளவுக்கு மிஞ்சி நாங்கள் போக முடியாது. ஒரு அளவுக்கு மிஞ்சி போகும்போது அது நாங்கள் எல்லாத்தையும் லூஸ் பண்ணுறோம். ஏன்னா எங்களால் தனி மனுஷராக கண்ட்ரோல் பண்ணுற கஷ்டம். மூன்று பேர் சேரும்போது அதே மாதிரி தான் நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்துருக்கிறோம். அதே மாதிரி தமிழ் ஆக்களும் கூட்டு கூட்டாக செய்யும்போது நாங்கள் பெரிய அளவில் பிஸ்னஸ்களை கொண்டு வரலாம் யாழ்ப்பாணத்தில்.
Think when we are producing these professionals, they should uh, engage with the community. That's why we arrange all the industrial uh, training and exposure uh, to all our graduates that coming from various uh, disciplines. So Here, this kind of a project. So again, um, Engineer Tilakraj mentioned that and his journey was going to U K and come back, and then many people returned back uh, and then helping this development. So definitely that economic development is very important. Uh, without economic development uh, in the world, uh, we can't grow. And also economic development, particularly we need to invest more on the human habitat. Uh, I was listening one of the talk uh, delivered by the Chancellor speech, uh, invited uh, Vice Chancellor Leicester University last year, October, and uh, listening that why should government invest on science? So that science mean uh, we have no medical science, engineering, uh, and then social science and many things. So we need to, this country, after thirty year war, particularly this part of the country. So we actually lost a lot of things, and also then we were uh, disconnected from the mainstream and all the global thing. Now only that we are slowly getting back. So what is important, so we need to rebuild this place. But unfortunately our youths, as mentioned earlier also, they wanted to leave this place. They don't want to because they are not seeing any opportunity. So I think this project will definitely will bring back this opportunity.
Historical மெமரிஸை renew பண்ணக்கூடிய இடம்தான் இந்த யாழ்ப்பாணம். அந்த கொள்கையோடு தான் நாம் இதை செய்ய முயற்சிக்கின்றோம். எனவே இலங்கையின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காக யாழ்ப்பாணம் மாற வேண்டும். ஏகப்பட்ட வளங்கள் இருக்கின்றது. ஆனால் எமது வளங்களை எடுத்து பார்த்தால் கே கேசில் சீமெண்ட் ஃபேக்டரி இருந்தது, அதே போல வாழைச்சேனையில் பேப்பர் ஃபேக்டரி இருந்தது, பரந்தனில் கெமிக்கல் ஃபேக்டரி இருந்தது. இன்று most of the industry almost we are lost due to various reason. ஆனால் இந்த ரீசனை அனலைஸ் பண்றதை விட அதற்குரிய காரணங்களையும் அதற்குரிய சொல்யூஷனையும் கண்டு மேலும் மேலும் பல இண்டஸ்ட்ரீஸை டெவலப் பண்ணி எமது மாணவர்களுக்கு jaffna யூனிவர்சிட்டியில் குவாலிஃபை பண்ணின, டெக்னிக்கல் காலேஜில் குவாலிஃபை பண்ணின மாணவர்களுக்கு இங்கேயே வேலை வாய்ப்புகளை வழங்கி அவர்கள் ஒரு எக்கனாமிக் வெல்த் மேனேஜ்மெண்டில் பார்ட்டி ஒரு பார்ட்டியாக இருக்க வேண்டும் வேல்யூ செயினில்.
I believe this uh, collaboration with Mister Uh, Tilak and Thumilan, I, I believe it was started somewhere last year in September, which I also had a chance to witness. Uh, anyway, congratulations to both of you, and uh, please go ahead with the work, and I hope and pray for future more and more uh, endeavors to come. So wish you all the best and thank you very much for this opportunity.
Each apartment is meticulously designed to offer a haven of comfort, featuring well-appointed bedrooms, a spacious living area, a fully equipped pantry, and a dining room exuding refined charm. More than just a residence, the Yale Royal Palace Condominium Project is an invitation to embrace the essence of Jaffna.
Witness the pinnacle of construction excellence. Link Engineering is proud to present its remarkable achievements in Jaffna projects. Yal Royal Palace. Embrace regal living in the heart of Jaffna's cultural tapestry. Contact us today and discover your residence fit for royalty.